ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருவாடு, நெத்திலி கருவாடு தொக்கு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு ஷோ ஆகும். கருவாடு தொக்கு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ எண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவு சிறிய வெங்காயம் போட்டு பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்குது. நல்லா கோல்டு கலராக வந்து சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த கண்டிஷனுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் உளுத்தம் பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நசுக்கி வச்ச பூண்டு கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்குது. வெந்து நல்லா ஒரு கோல்டு கலரில் மாறினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதக்கி விடுங்க. பாருங்கள், வதக்குனதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற ஒரு மூணு தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். பழமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், தக்காளி வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள் தேவையான அளவுக்கு வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள், இந்த கண்டிஷனுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம், தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அந்த குழம்புலேருந்து எண்ணெய் வந்து தொக்குலேருந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருது. இப்போ வந்து ஒரு எலுமிச்சை பழம் அளவு புளி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்ச புளியை வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நூறு கிராம் கருவாடை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து கருவாட்டு கருவாடை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இப்போ வந்து அதை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம கருவாட்டில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க. ஏன்னா நம்ம தொக்கில் கடைசியாக வ கடைசியாக தான் வந்து கருவாடை வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மினிஷ் ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா ஊறினதுக்கப்புறம் நல்லா வந்து அந்த கசப்பு இருக்கிற பகுதி, அதாவது வயிற்று பகுதியை மட்டும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். பாருங்கள், வந்து க்ளீன் பண்ணலாம் வாங்க. இந்த பகுதியை மட்டும் நீக்கிடலாங்க. இல்லைனா வந்து தொக்கில் லைட்டாக வந்து கசப்பு தெரியும். இப்போ பாருங்கள், எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து கருவாடை ஆட் பண்ணுற அளவுக்கு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கருவாடை வந்து ஆட் பண்ணிப்போம்.
தொக்கில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ஒரு ஒன் மினிட் வந்து நம்ம மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ நமக்கு தேவையான கருவாடு தொக்கு சுவையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தொக்குக்கு நம்ம வந்து சாதம், சூடான சாதத்தோட சேர்த்து சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு மேட்சிங்காக இருக்கும் இந்த கருவாடு தொக்கும் சாதமும். ஃபைனலாக இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ இறக்கி வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அந்த கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டைலில் நீங்களும் உங்கள் வீட்டில் கருவாடு தொக்கு பாருங்கள்.
சமைச்சு.
சமைச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த மாதிரி டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.